காலச்சக்கர முறையில் ஜாதகம் பார்த்து தரப்படுகிறது. அதே சமயத்தில் காலச்சக்கர முறையில் பரிகாரமும் முப்பது நாட்களுக்கு உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களுக்கு செய்து தரப்படுகிறது. மேலும் நாங்கள் வந்து கேரள மாந்திரிக பரம்பரையாக இருக்கோம் அப்படிங்கிறங்காட்டி உங்களுக்கு உடனடி பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளையும் செய்து தந்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த கேரள மாந்திரீகம் பொறுத்த வரைக்கும் எந்த வகையான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் வந்து தீர்வு எடுத்துக்கலாம். உடனடியாக முதல் நாளிலிருந்து மூன்று மாதத்திற்குள் நீங்கள் தீர்வு எடுத்துக்கலாம். அதற்குண்டான பவர், லோ பவர் உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் மாந்திரிகம் மூலியமாக தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் வரை செலவு ஆகும். உங்களுக்கு மூன்று மாதத்தில் நீங்கள் கேட்கும் கோரிக்கை நிறைவேற்றி தரப்படுகிறது. இதுவே நீங்கள் மீடியம் பவரில் மாந்திரிக வழியில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பதினைந்தாயிரம் முதல் இருபத்தைந்தாயிரத்துக்குள் பூஜை செலவு வரும். இதற்கு தீர்வு ஒரு மாதத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுவே வந்து நீங்கள் ஹை பவரில் நீங்கள் மாந்திரிக வழியில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் நினச்சிங்கன்னா முப்பத்தைந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை உங்களுக்கு உள்ளது. மேலும் நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாந்திரிக பொருட்களை கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நேரில் வந்தும் நீங்கள் வந்து மாந்திரிக பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம். இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. கன்சல்டிங் ஃபீஸ் நீங்கள் ஆன்லைன் மூலியமாக உங்கள் பிரச்சனைகளை பேசணும்னா நீங்கள் பே பண்ணிவிட்டு கேட்டுக்கோங்க. நன்றி.
देवराजसेव्यमान पावनाङ्घ्रिपङ्कजं व्यालयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम्।